நீலம் அப்படின்ற இதில் இருந்து ஒரு தனி பத்திரிகை வருது.
இதில் கேட்டிருக்காங்க.
அது ரிஜிஸ்ட்ரேஷன், ஆர்என்இ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க மெம்பராக இருக்கிறாங்க. அவங்க வந்து மீடியாவில் அங்கீகரிக்கப்பட்டவங்க தான் அவங்க. அவங்க யூடியூபர்ஸ் மட்டும் கிடையாது. யூடியூபர்ஸ்னால் இன்றைக்கி எல்லா ஊடகங்களும் யூடியூபர்ஸ், ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ஸு, தினமலர் எல்லாமே யூடியூபர்ஸில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. 30 நாள் வேலை பார்க்கணும். ஒரு நாள் வேலை போகாட்டியும் அந்த சம்பளத்தை இழக்கணும். குப்பை அள்ளக்கூடிய தூய்மை செய்யக்கூடிய பணியை ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட அவங்க ஒப்படைத்து பெரிய அளவில் பல்காக ஒரு ரேட்டு பேசி அதை வந்து வாங்கிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேல் உங்களுக்கு 760 ரூபா தர முடியாது. எந்த இடத்துல வேலை பார்க்குறாங்களோ, எந்த இடத்துல அவங்க வந்து இத்தனை நாள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களோ அந்த இடத்துல தான் நியாயம் கேட்க முடியுமே தவிர எங்கேயோ போய் நியாயம் கேட்க முடியும். பிஜேபி கூட திமுக வந்து அது படுமோசமாக இருக்கிறார்.
குறிப்பிட்ட இந்த thooimai paniyalargal விஷயத்தில் முதலமைச்சர் இத்தனை நாட்களுக்கு பிறகும் ஒரு பாராமுகமாக இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு அறம் இணையதழின் ஆசிரியரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு சாவித்ரி கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்று ஆகஸ்ட் 10. இந்த 10 நாட்களாக ரிப்பன் மாளிகைக்கு எதிரில் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து தங்களுடைய போராட்டங்களை நிகழ்த்திட்டு வராங்க. அவர்களுடைய அந்த கோரிக்கை இன்று சமீபத்தில் இந்த பேச்சுவார்த்தை கிடையாது, நீங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பணும், நீங்கள் வேற எங்கேயாவது போய் போராடுங்க அப்படின்னு இப்போ இந்த தருணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பெரிய ஊடகங்கள் எதுவுமே இதை காட்சிப்படுத்தவும் இல்லை, பெரிய கட்சிகளும் இதை குறித்து அதிகம் பேசுவதில்லை. இந்த நிலையை குறித்து நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் இது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க. இந்த நகரம் தூய்மையாக இருப்பதற்கு தினசரி காலையும் நள்ளிரவும் அவர்கள் வேலை பார்க்குறாங்க. நள்ளிரவு 11 மணி தொடங்கி காலை 7 மணி வரை ஒரு பணியாளர்களும், ஒரு செட் பணியாளர்களும், பகல் நேரத்தில் பணியாற்றுபவர்களும் பணியாற்றுகிறார்கள். இவர்களுக்கு வந்து என்ன ஒரு கோரிக்கைன்னா, 10 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து பணியாற்றி வருபவர்களை நீங்கள் நிரந்தரப்படுத்தி ஒரு கண்ணியமான ஊதியம் கொடுங்க அப்படிங்கிறத அவங்க வைக்கிற கோரிக்கை.
இப்போ வந்து அவங்களுக்கு தினக்கூலியாக தந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு 760 ரூபா தந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நாளைக்கு 760 ரூபான்னா அவங்க ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டாலும் அவங்களுக்கு சம்பளம் கட்டு தான்.
சம்பளம் கிடையாது.
ஸோ நான் அரசு ஊழியர்கள் மாதிரி சனி ஞாயிறு லீவு கிடையாது அவங்களுக்கு. 30 நாள் வேலை பார்க்கணும், ஒரு நாள் வேலை போகாட்டியும் அந்த சம்பளத்தை இழக்கணும். அப்படியான நிலைமையில வாழ்கிறாங்க. ஆகவே கிட்டத்தட்ட 30 நாளும் அவர்கள் வந்து வேலை பார்ப்பவர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலும்
ஏற்கனவே அரசு அவர்களை ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களாக தான் நடத்தி வருது.
அப்படிதான் வருது. அப்படி வரும்போது அவங்கள வந்து அந்த குப்பை அள்ளக்கூடிய தூய்மை செய்யக்கூடிய பணியை ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட அவங்க ஒப்படைத்து பெரிய அளவில் பல்காக ஒரு ரேட்டு பேசி அதை வந்து வாங்கிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேல் உங்களுக்கு 760 ரூபா தர முடியாது, 590 ரூபா தான் தர முடியுன்றாங்க. இப்போ இந்த வகையில் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 பக்கத்தில் அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து லாஸ் ஆகுது.
லாஸ் ஆகும்.
அப்போ அது வந்து அவங்களுடைய வீட்டு வாடகைக்கான பணமாயிடுது. அது அது வந்து இப்போ அதை வந்து இழந்தாங்கன்னா அவங்க ரொம்ப நெருக்கடிக்கு தள்ளப்படுவாங்க. அதனால அதை இழக்கிற அவங்க வந்து தயாராக இல்லை, போராடுறாங்க. இருக்கிறத உயர்த்தாட்டியும் பரவாயில்ல, குறைக்காதீங்க. தனியார்கிட்ட போகும்போது அவங்க 25% பணத்தை பிடிச்சிடுறாங்கன்னா அதை அவங்க சர்வீஸ்க்காக எடுத்துக்கிறாங்க. ஆனால் வெளியில் இவங்களுக்கு என்ன சமாதானம் சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ, விபத்து காப்பீடு இதெல்லாம் நாங்கள் தருவோம்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் நாங்கள் செய்கிறோன்னு சொல்கிறாங்க.
தர்றது கிடையாது. இப்போ கோயம்புத்தூரில் அந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க, தர்றது இல்லைன்னு சொல்லி அங்கே போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி தானே பிடிக்கிறீங்க, ஆனால் தரமாட்டேங்கிறீங்களேன்னு சொல்லி அவங்க போராடுறாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அரசியல் கட்சிகள் ருசி பார்த்துட்டாங்க. நீங்கள் தமிழ்நாடு முழுக்க அத்தனை மாநகராட்சிகளும் நகராட்சிகளும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா லட்சத்துக்கு மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வர்றாங்க. இவங்க கிட்ட நீங்கள் தனியார்கிட்ட ஒப்படைக்கும் போது ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து நீங்கள் 5000 ரூபா 6000 ரூபாய் நீங்கள் வந்து பிடுங்குறீங்கன்னா லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களிடமிருந்து எடுக்கும்போது அது எவ்வளோ பெரிய அமௌண்ட் ஆயிடுது. இதை வந்து கான்ட்ராக்டர்களும் ஆட்சியாளர்களும் ருசி பார்த்து பழக்கப்பட்டுட்டாங்க. இதை வந்து ஜெயலலிதா ஆரம்பித்து வச்சாங்க. 2001-06 காலகட்டத்தில் அவங்க ஆரம்பித்து வச்சாங்க. அது தொடர்ச்சியாக வந்து
இல்லை, அதுக்கு முன்னாலேயே திரு மு க ஸ்டாலின் இங்கே சிங்கார சென்னை அப்படின்றப்ப சிங்கப்பூர் கம்பெனியோட ஒரு ஒப்பந்தம் விட்டதா ஒரு நினைவு.
ஆமாம், அப்போ ஒரு சிறு பகுதியை வந்து அவங்க வந்து கொடுத்து இது பண்ணாங்க. அப்போ வந்து ஒட்டுமொத்தமாக ஒப்படைக்கல.
சர்வீஸ் பேஸ்டு மட்டும் வாங்கிக்கிட்டாங்க.
ஆமாம், அந்த அந்த மாதிரி தான் பண்ணாங்க. இப்போ இது வந்து வேற மாதிரி போயிட்டுருக்கு. அதனால இது கடுமையான எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. ஏற்கனவே நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்து அதிமுக ஆட்சியில் செஞ்சது நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு வந்து,
2021 கொடுக்குறாரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது.
ஆமாம், 21 தேர்தலில் வரும்போது நீங்கள் என்னை நம்புங்க, கொஞ்சம் பொறுங்க, நான் ஆட்சிக்கு வந்துடுறேன், உங்கள் கவலைகள் எல்லாம் தீர்ந்துடும், உங்கள் பதட்டமெல்லாம் போயிடும், உங்களுக்கு வந்து ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்டு வாங்கி ஜெயிச்சு வர்றாரு. வந்த உடனே இந்த ஸ்டெப்பை ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து இந்த 4 வருஷமாக பதட்டத்தில் தான் இருக்காங்க. அதுவும் கடந்த ஓராண்டுகளாக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, ஐயோ பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்கன்னு சொல்லி. அப்படியான சூழல்லையும் வந்து பணம் பேசி வாங்கி கான்ட்ராக்டை முடிச்சுட்டாங்க. அப்போ நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் கொடுக்குறாங்க.
ஆனால் இப்போ தேர்தல் அறிக்கையில் 281லேருந்து 285 வரைக்கும் தூய்மை பணியாளர் நலன்னு ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இந்த மாநகர பெரு வளர்ச்சி குழு சேர்மனாக இருக்கக்கூடிய திரு அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள், நாங்கள் எங்கள் தேர்தல் அறிக்கையை காட்டுங்க, நாங்கள் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறார்.
இல்லை, அவர் அதான் அந்த நாலேஜ் இல்லாத ஒருத்தர் பேச்சுக்கு வர்றாருன்னா நம்ம என்னத்தை சொல்கிறது? அவர் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு ஏன் அப்படி இந்த மாதிரி நாங்கள் மாறி போகிறோம் அப்படின்றதுக்கு விளக்கம் கொடுக்க தெரியணும் அவருக்கு. அதுவும் தெரியல. அவர் ரஃப் அண்ட் டஃப்பாக வந்து தங்களுடைய நிலைப்பாட்டை நியாயப்படுத்துவதற்காக முரட்டுத்தனமாக பேசுகிறார் அவர். அது ரொம்ப தவறான அணுகுமுறை.
அதை போலவே அவர் சில யூடியூபர்ஸ் மிட் நைட்டில் வரைக்கும் வெயிட் பண்ணி அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. உங்ககிட்டலாம் பதில் சொல்ல மாட்டேன், நான் பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்கிறார்.
அப்போ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அவங்களுக்கு வந்து ரெகுலரான வழக்கமான மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து ரொம்ப இந்த மாதிரியான டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்க மாட்டாங்க. அடிக்கடி ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சில முழிக்க வேண்டியிருக்குன்றதுனால அவங்க வந்து ஒரு மாதிரியே ஸ்மூத்தாக போயிடுவாங்க. யூடியூபர்ஸுன்றவங்க வந்து அந்த நேரத்தில் மக்கள் என்ன கேட்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்காங்களோ அதை கேட்டு நம்ம வாங்கி போடணுன்ற தவிப்பில் வர்றாங்க. ஆனால் நைட்டு மிட் நைட்டு 1:30 மணி வரைக்கும் அவங்க இருந்து அதை வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது இவர் கோவப்படுறாரு. நீலம் அப்படின்ற இதில் இருந்து ஒரு தனி பத்திரிகை வருது.
இதில் கேட்டிருக்காரு.
அது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆர்என்இ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க மெம்பராக இருக்கிறாங்க. அவங்க வந்து மீடியாவில் அங்கீகரிக்கப்பட்டவங்க தான் அவங்க. அவங்க யூடியூபர்ஸ் மட்டும் கிடையாது. யூடியூபர்ஸ்னால் இன்றைக்கி எல்லா ஊடகங்களும் யூடியூபர்ஸ், ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ஸு, தினமலர் எல்லாமே யூடியூபர்ஸில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டெலிவிஷன் சேனல் மட்டுமே யூடியூபராக இல்லை, சேனல்ஸாக இல்லை, எல்லாருமே வர்றாங்க,
சேட்டலைட் சேனல்ஸ் தவிர அவங்களுமே இன்னைக்கு அவங்களுமே கூட பல செய்திகளை தனித்தனியாக யூடியூப்ல போட்டுட்டு தான் இருக்காங்க.
போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால் வந்து இனிமேல்லாம் வந்து யூடியூபர்ஸ் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. பீகாரில் ஒரு யூடியூபர் தான் அந்த 65 லட்சம் பேரை வந்து அந்த வாக்காளர் அட்டை நீக்கி அவங்கள வந்து ஓட்டு உரிமையற்றவர்களாக பண்ண விஷயத்தை முதன் முதல்ல அம்பலப்படுத்தினவர்.
வாக்காளர்கள்.
ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்ணி அம்பலப்படுத்தினார். அதுக்கப்புறமேல் தான் நேஷனல் மீடியாவே அதிர்ந்தது. ஸோ அதனால் பல விஷயங்களை இன்றைக்கி வந்து யூடியூபர்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள புறக்கணிக்க முடியாது.
குறிப்பிட்ட இந்த thooimai paniyalargal விஷயத்தில் முதலமைச்சர் இத்தனை நாட்களுக்கு பிறகும் ஒரு பாராமுகமாக இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு அராஜகமான ஒரு மனநிலை. ரெண்டாவது தான் மக்கள் மேலே அவருக்கு என்ன மாதிரியான ஒரு மரியாதை இருக்குது அப்படின்ற விஷயத்தை காட்டுது. இதில் மிக கவலைப்பட வேண்டிய விஷயம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் அவர் சரிக்கட்டி வச்சு அவங்களும் போதுமான அளவுக்கு இதை நியூஸ் போடாமலும் முதலமைச்சரை கேள்விக்கு உட்படுத்தாமலும் இருப்பது இருக்கிறது அல்லவா? இது வந்து ஜனநாயகத்துக்கே ஒரு சவாலான ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வந்து முன்பின் இல்லாத ஒரு ஜெயலலிதா கருணாநிதி காலகட்டத்தில் கூட இந்த மாதிரி மீடியாக்கள் செயல்பட்டது கிடையாது. இப்போ ரொம்ப மோசமாக இருக்காங்க.
இந்த போக்கு நீங்கள் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்கெல்லாம் எழுதிட்டு தான் இருக்கிறோம். இப்போ நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுவதில்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் திரு பெ. சண்முகம் இன்னைக்கு கூட பேசியிருக்காரு. நாங்கள் வந்து
10 நாள் என்ன பண்ணாரு? ஏன் கம்யூனிஸ்ட் தலைவர் அங்கே போய் நிற்கல? களத்தில் நீங்கள் ஸ்பாட்டில் நீங்கள் நின்றுக்கணும்ல. உங்கள் பத்திரிகைகளில் தீக்கதிரில் வந்து நீங்கள் அந்த செய்தியை போட மாட்டேங்கிறீங்களே, இந்த போராட்டம் தொடர்பான செய்திகளையும் போட மாட்டேங்கிறீங்களே, இருட்டடி பண்ணுறீங்களே, இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்?
இது வரைக்கும் போராடியவர்கள் அந்த இடத்த விட்டு நீங்கள் என்னமோ பண்ணுங்க, ஆனால் இந்த இடத்துல இருக்காதீங்க, எங்கேயோ போய் போராடுங்க, இனி பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னு இப்போ ரொம்ப சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம், இப்போ இன்றைக்கி வந்து ஏழாம் கட்ட பேச்சுவார்த்தையாக KN நேருவும் சேகர்பாபுவும் பிரியாவும் வந்து இவங்க கூட பேசியிருக்காங்க. அப்போ இல்லை இல்லை நீங்கள் போய் தான் ஆகணும், நீங்கள் போராட்டம் எவ்வளோ போராட்டம் நடத்தினாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு கராராக சொல்ல விட்டு பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் இந்த இடத்துல போராடக்கூடாதுன்னா நீங்கள் யார் சொல்கிறதுக்கு? எந்த இடத்துல வேலை பார்க்குறாங்களோ, எந்த இடத்துல அவங்க வந்து இத்தனை நாள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களோ அந்த இடத்துல தான் நியாயம் கேட்க முடியுமே தவிர எங்கேயோ போய் நியாயம் கேட்க முடியும்? இதெல்லாம் ரொம்ப அராஜகமான ஒரு போக்காக தான் இருக்குது.
தொடர்ந்து தேர்தல் வாக்குறுதிகளில் அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், இன்றைக்கு thooimai paniyalargal வரைக்கும் அவங்க போராட்டம் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு பகுதியாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த போக்கு இப்போ தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறாங்க, தேர்தலை சந்திக்க போகிறார்கள். அந்த ஒரு காரணத்திற்காவது இதில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு இணக்கமான விஷயத்திற்கு வரலாம் இல்லையா தமிழ்நாடு அரசு?
இல்லை சார், அவங்களுக்கு வரக்கூடிய மனநிலை கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா பீரியடில் 2006 வந்து அவங்க வந்து ஒரு கமிட்டி ஒன்று போட்டு அரசு ஊழியர்களை வந்து குறைப்பது, சம்பளத்தை குறைப்பது, இதெல்லாம் வந்து ஒரு ஆலோசனை கமிட்டி IAS Swaminathan அவங்க தலைமையில் போட்டாங்க. அதற்கு பிற்பாடு கடந்த 15 ஆண்டுகளாக அரசு துறையில் வந்து ஆள் எடுப்புன்றது வந்து ரொம்ப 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 குறைஞ்சி போச்சு. ரொம்ப அத்தி பூத்தாப்புல தான் வந்து நடக்குது. அதுவும் குரூப் டி தூய்மை பணியாளர்களை வந்து ஆல்மோஸ்ட் எடுக்கவே இல்லை.
அது என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 50% காலி இடங்கள் அதில் இருக்குது. இது எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கிறாங்க. இதைத்தான் பிடிஆர் பழனிவேல் ராஜன் வந்து விரிவுபடுத்தினார். எல்லா துறைக்கும், செக்ரட்டேரியட் உள்ளிட்ட எல்லா துறைகளுக்கும், கல்வித்துறை, பொதுப்பணித்துறை, எல்லா துறைகள்லேயும் வந்து இந்த ஒப்பந்த புள்ளியில் போடுங்க, அவங்க நல்ல சம்பளமும் கொடுக்க வேண்டாம், ஓய்வூதியமும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு.
இப்போ கிட்டத்தட்ட மத்திய அரசு இந்த பாலிசி தான் எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இதையே இவர்களும் கைக்கொள்வது எப்படி?
ஆமாங்க, பொருளாதார விஷயத்தில் வந்து பிஜேபிக்கும் திமுகவுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா பிஜேபியை விட திமுக வந்து அதில் படுமோசமாக இருக்கிறார்கள். எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஆட்சி பண்ணுறாரு, பிஜேபி கூட்டணியோடு ஆட்சி பண்ணுறாரு. அங்கே தூய்மை பணியாளர்கள் நிரந்தரம் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருக்க தெலுங்கானாலேயும் காங்கிரஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜஸ்தானில் அசோக் கெலாட் பீரியட்லேயே பண்ணிட்டாங்க. ஒரிசாவில் பிஜு பட்நாயக் பண்ணியிருக்காரு, ஹரியானாவில் பண்ணியிருக்காங்க. இப்படி பல மாநிலங்களில் தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்துறதுன்றதை வந்து ரொம்ப சின்சியராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இந்திய மாநிலங்களில் தூய்மை பணியாளர்களை வந்து நிரந்தரப்படுத்தியிருக்காங்க.
சரி, இப்போது நம்ம பல விஷயங்களில், அதாவது நீங்கள் சொல்கிற தகவல் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே ஆந்திரா, தெலுங்கானா, வட இந்தியா வரைக்கும் தூய்மை பணியாளர்களை அரசு பணியாளர்கள் ஆக்கியிருக்கீங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இடஒதுக்கீடு, சமூக நீதி இதுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய இந்த மாநிலம் ஏன் இந்த மாதிரி பணியாளர், அது கை ரிக்ஷா ஒழிச்சோம் அப்படின்லாம் பல நேரங்களில் நாங்கள் தான் இந்தியாவிலேயே முதல்ல செஞ்சோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு அரசு வேலையை கொடுப்பதில் இங்கே இருக்கக்கூடிய ஆள் எந்த கட்சியாக இருந்தாலும் என்ன தயக்கமாக இருக்குது?
இல்லை, இப்போ இவங்க வந்து தனியார் முறையில் வந்து பணம் பெரிய அளவில் லாபம் பார்க்குறத கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க. அதனால் அதிலிருந்து பின்வாங்க மறுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் போக்குவரத்து துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா, தனியார் துறையாக இருந்த போக்குவரத்து துறையை வந்து அரசு துறையாக மாற்றினவர் கலைஞர் தான். இப்போ வந்து ஸ்டாலின் வந்து அதை ப்ரோட்டேஷன் பண்ணிகிட்ருக்காரு. பண்ண மாட்டேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு பண்ணிகிட்ருக்காரு. போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் வந்து அத்துக்குள்ளியாக தான் வந்து வேலை பார்க்குறாங்க. அது மட்டும் கிடையாது, அது அங்கன்வாடி ஊழியர்களாக இருக்கட்டும், நில அளவையாளர்களாக இருக்கட்டும், எழுத்தர்களாக இருக்கட்டும், மருத்துவத்துறையிலையுமே கூட மருத்துவர்களையே பெர் டேக்கு 2000 அப்படின்னு கொண்டு வந்திருக்க ஒரே ஆட்சி இதுதான்.
மருத்துவத்துறையில்
மாதிரி நர்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா
தினக்கூலி
மாத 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 இதில் வந்து 18,000 அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள், அவங்களுக்கு அரசு மருத்துவமனைகளில் தூய்மை பணியாளர்கள் ரொம்ப குறைச்சல். இப்போ அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கான், முடியலையா? எதை தான் நீங்கள் சிக்கனம் பண்ணுவீங்க கேட்குறேன். அதாவது தமிழகத்திலேயும் சரி இந்தியாவிலையும் சரி அரசு நிர்வாகத்தில் நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. இதில் பாதி பேருக்கு மேலே வேலையே கிடையாது. ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸுன்ற ஒரு பதவியை நீங்கள் வந்து ஒரு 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 30 வருஷத்தில் 2 மடங்கு அதிகப்படுத்திட்டாங்க அவங்களுடைய எண்ணிக்கை. ஒவ்வொரு துறைக்கும் 3-4 ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தால் டக்குன்னு முடிவு எடுத்து டக்குன்னு வேலை பார்த்துட்டு போயிடுவான். அவர் ஒரு முடிவு எடுத்துட்டு அடுத்தவருக்கு அனுப்புவார், அடுத்தவர் ஒரு முடிவு எடுத்துட்டு இப்படி வந்து சிக்கலாக்கி வச்சிருக்கிறாங்க. அரசு துறைகளில் வந்து உயர் அதிகாரிகளுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறவங்கள அதிகப்படுத்தி ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய அடிநிலை தொழிலாளர்களை வந்து குறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
கடைநிலை தொழிலாளர்கள் மீது தான் கை வைக்கிறாங்க.
இதுதான் கார்பரேட் மாடல் திங்கிங். இது ஒரு அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது அப்படின்றது தான் வந்து மிகப்பெரிய அவலம். ஒரு மக்கள் நல அரசாங்கம் வந்து கண்டிப்பாக அதை செய்ய மாட்டாங்க. மனித நலன் பேணுவது தான் ஒரு ஒரு சமூகத்தை ஒரு நாட்டை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இவங்க ஏற்கனவே டாஸ்மாக்கை வந்து கொண்டு வந்து உழைக்கிற மக்களுடைய உழைப்பு எல்லாத்தையும் வந்து உறிஞ்சி எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதி ஆண்கள், அடித்தட்டு ஆண்கள் வந்து இன்றைக்கி நோயாளிகளாக மாறி கிடக்கிறாங்க. அதனால தான் வட இந்தியர்களுடைய இறக்குமதி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
அவர்கள் பணியாளர்கள் அங்கே வராங்க.
ஆமாம். அப்போ இது வந்து இதை குறித்து எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் தாங்கள் பணம் சம்பாதிப்பதற்காகவும் தங்களுடைய சுயநலத்துக்காகவுமே வந்து ஆட்சியாளர்கள் கூட அதிமுகவும் சரி திமுகவும் சரி அப்படிதான் போயிட்டுருக்காங்க.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.